வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு செய்தி மட்டும் இல்லை, அகில இந்திய செய்திகளும் கொடுக்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் ஒரு பரபரப்பு, ஆந்திர அரசியலில் பரபரப்பு. ஏங்க, ஆந்திரா அரசியல் பேசலாம், பட் வந்து தமிழ்நாட்டே நிறையா இருக்குன்னா இல்லை, தமிழ்நாடும் கலந்தது. தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், தமிழக மக்களுக்கு ஐடியா வழங்கக்கூடிய டிப்போ, தன்னுடைய அரிய கருத்துக்களால் தமிழகத்தை தலைநிமிர செய்த வைத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா மேதகு ஆளுநர் அவர்கள் தான். ஐயா மேதகு ஆளுநர் வந்து மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து தமிழ்நாட்டு மக்களை கலங்கடித்து விடக்கூடிய செய்தி. ஏன்னா ஒரு ஒரு அறிவு பொக்கிஷம் நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து அவர் அவருடைய அறிவை வந்து எவ்வளவோ இங்கே கொட்டினார், நம்ம தான் எடுத்துக்கல. அவரை ஒரு பொருட்டாக கூட மதிக்காதவங்க தான் நிறைய பேர் நம்ம இருக்கோம். ஏன்னா அவர் என்னமே அறிஞர்களுடைய அறிவு வந்து அவர் இங்கே இருக்கும்போது தெரியாது. அவர் இந்த ஸ்டேட்டை விட்டு வேறு ஸ்டேட்டுக்கு போனார்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அவருடைய அறிவு வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பிஜேபிக்காரங்க இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய அறிவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கல அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு அறிவாளி யார்? தமிழகத்தில் ரெண்டு அறிவாளிங்க நம்ம தெரியும். ஒரு அறிவாளி வந்து ஐயா, இன்னொரு அறிவாளி இன்னொரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை, அவரும் போயிட்டார். அது ஒரு பெரிய இழப்பு தான் நமக்கு. அவர் வந்து மாநில தலைவராக இருந்தால் அவரும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் நிறையா கொடுத்துட்ருப்பார். அவரும் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க வசதி இல்லை, முடியல. உங்களுக்கு தெரியும், சாட்டையால் அடித்து தமிழ்நாட்டையே கலங்கடித்தவர். யாருக்காவது இந்த ஐடியா தோணுச்சா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எவ்வளோ போராட்டங்கள் எவ்வளோ பேர் நடத்தியிருக்கலாம். காமராஜர் நடத்தினார், எம்ஜிஆர் நடத்தினார், ஜெயலலிதா நடத்தினார், கலைஞர் நடத்தினார். நீங்கள் தண்டவாளத்தில் போய் படுப்பீங்க, போராட்டம் பண்ணுவீங்க, உண்ணாவிரதம் இருப்பீங்க. இதெல்லாம் என்னங்க, எப்பயுமே யூஸ்வலாக பண்ணிட்டு இருக்கிறத பண்ணால் மக்களுக்கு எப்படிங்க கவனிப்பாங்க? ஒரு சாட்டையால் அடிக்கணும். அந்த சாட்டையால் அடிக்கிறது கூட அடி மேலே படாத அளவுக்கு அந்த அந்த வாங்கிட்டு வரணும் அந்த பஞ்சு இதை. அப்போ பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் நிற்கணும். அடித்து முடித்த உடனே அஞ்சு அடிக்கு மேலே அடித்த உடனே அவங்கெல்லாம் வந்து கட்டி பிடிக்கணும். இப்படி ஒரு நெகிழ்ச்சி காட்சி. இந்த காட்சி எதுக்காக நடந்ததுங்கிறது ஊருக்கே தெரியும். இப்படி அவர் பண்ணுவார். இன்னொரு பக்கம் ஐயா ஆளுநர் அவர் சர்ச்சையே தான். இப்படிப்பட்டவங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஜெகன்மோகன் ரெட்டி உங்களுக்கு தெரியும், ஆந்திராவுடைய எதிர்க்கட்சி தலைவர். அவருக்கு மிகவும் நெருக்கமான, அவருடன் ஒன்றாவே சிறையில் இருந்த நம்ம சாய் அவர் வந்து ரிசைன் பண்ணார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது பெரிய ஆந்திர அரசியல பெரிய பரபரப்பு. ஏன்னா நகமும் சதையுமாக இருந்தவர், இவருடைய முதலீடுகள்லாம் அமெரிக்காவில் இருக்கிற போது இவரும் அங்கே போய் பார்த்துட்டு வந்தவர். அந்த அளவுக்கு குடும்ப நண்பர் சாய் கிருஷ்ணா. அவர் வந்து ரிசைன் பண்ணுறது வந்து சாதாரண நிகழ்வு இல்லை. ஏன்னா சொந்த காரணம் அப்படின்னு சொன்னால் கூட மேலே பிஜேபி அழுத்தம் வெளில போயிட்டார். அந்த அந்த எம்பி சீட்டுக்கு இப்போ போராட்டம். டிடிபி தான், டிடிபி வந்து ஏற்கனவே கேட்டாங்க பொழுது, எங்களுக்கு அந்த சீட்டை கொடுக்கணும், அவர் போனால் எங்கள் சீட்டு கொடுக்கணும்.
மாதவ் ஏற்கனவே எம்எல்சியாக இருக்கார், அவர் பேர் அடிபட்டுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரசிம்மா காரு, அவர் பேர் கொஞ்சம் அடிபடுது. இப்படி வந்து அப்புறம் இன்னொருத்தர் பேர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் பேரும் பிருத்திவிராஜ், அவர் பேரும் அடிபடுது. இப்படி பல பேர்கள் அடிபட்டுட்டு இருக்கும்போது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக நாயுடு வட்டாரம் இன்றைக்கி ஆந்திராவுடைய தொலைக்காட்சிகள் எல்லாம் சொல்கிறது யாருன்னா, ஐயா ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து தமிழ்நாடு தவற விட்ட ஐயா அண்ணாமலை அவர்கள் வந்து எம்பி ஆகிறாரு அப்படின்னு பலவிதமான ஊடகங்கள் செய்தி போடும்போது இது அரசியல் புரசலாக உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அண்ணாமலையை ரொம்ப நாள் சும்மா வச்சுருக்க முடியாது. சும்மா வச்சுருந்தா அது வந்து கஷ்டமானு கேட்டால் வேறு என்ன பண்ண முடியும்? அதனால் அவர் எம்பி ஆக்கலாம். சரி, எம்பி ஆக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அமைச்சரவை மாற்றம் நடக்க போகுது. இப்போ டிடிபி அப்படிங்கிற கட்சி ஏற்கனவே இந்த சாய் கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஏற்கனவே அமைச்சர் கேட்டுட்டு இருக்காரு டிடிபி, யார்? நம்ம நாயுடு. அப்போ அமைச்சரவை விரிவாக்கம் நடக்கும்போது டிடிபிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும். நிதிஷ்குமார் கேட்பார் போலகுது, டிடிபிக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அப்போ டிடிபிக்கு கொடுக்க வேண்டிய பதவியில் டிடிபிக்காரங்களை நியமிக்க போகிறாங்களா இல்லை அதுக்கும் அண்ணாமலையை நியமிக்க போகிறாங்களான்னு தான் பெரிய விஷயம். இதில் இன்னொரு விஷயம், திடீர்னு புதுசாக இப்போ நாயுடு இதில் உள்ள நுழைகிறார். ஏன்னா நாயுடு ஸ்டேட்டில் வந்து ஒரு ஆளை நியமிக்கும் போது நாயுடு இல்லாமல் பண்ண முடியாதுல்ல. நாயுடு வேற என்ன ஐடியா பண்ணுறாரு? தமிழகத்தின் ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி மாற்றப்படுகிறார். உடனே நிறைய பேர் வந்து கண் கலங்கிறது வந்து தெரியுது, சங்கிகளுக்கெல்லாம் அழுவாங்க, ஏன்னா வந்து இப்படி ஒரு அறிவாளி போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. பட் மாற்றப்படுகிறார் அப்படிங்கிறது ஓரளவு நம்புற மாதிரியே இருக்குது. ஏன்னா இப்போ அது அந்த அந்த இடத்துக்கு வரப்போகிறது யார் அப்படின்னா நாயுடு சொல்கிறவர் தான், ஆந்திராவை சேர்ந்தவர். சரி, இதில் ஏன் நாயுடு இவ்வளோ ஆர்வம் காய்க்கிற காட்டுறாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரவி அவர்களை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளோ நாள் வச்சுருந்தாங்களே, கரெக்ட். இவ்வளோ நாள் ஏன் வச்சுருந்தாங்க? திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கணும், திமுக கவர்மெண்ட்டை செயல்படவே விடக்கூடாது. எவ்வளோ விஷயங்கள். பொன்முடி அவர்களை பதவியை விட்டு தூக்கிறதுக்கு இவர் அதிகாரமே இல்லை. அதிகாரம் இல்லாமல் இவர் நைட்டோட நைட்டாக முதல்வருக்கு நோட்டீஸ் அனுப்பி அப்புறம் நாலு மணி நேரத்தில் திரும்பி வாங்கினதெல்லாம் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்குகள் நிறையா நம்ம போட்டோம். உச்சநீதிமன்றத்துக்கு போய் வீரமணியோட ஃபைல் எனக்கு வரவே இல்லைன்னு சொன்னார். நிறைய கோப்புகளுக்கு வந்து இவர் வந்து சைனே பண்ணாமல் இருந்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னார். தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு முதல் நாள் பாதுகாப்பு இருக்குன்னாரு, அடுத்த நாள் பாதுகாப்பு இல்லைன்னாரு. நீட்டு பற்றிய ஒரு விஷயம் வந்து நம்ம ஆளுநர் மாளிகையில் நடக்கும்போது அங்கே ஒரு ஒருத்தர் வந்து என்னங்க நீட்டு வந்து தப்புங்க, நான் படிக்க வச்சிட்டேன், ஏழை மாணவர்கள் எப்படி படிக்க வைக்கான்னு கேட்ட உடனே அவரை வந்து அவமரியா அவமரியாதை பண்ணி அது ஒரு பெரிய விஷயமா போச்சு. ஆளுநருடன் வாக்குவாதம் செய்த இவர் யார் அப்படிங்கிற வீடியோலாம் பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு.
இந்த பக்கம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சின்ன பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு ஃபோட்டோலாம் வந்தது. இவர் அங்கே போயிட்டு அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு முட்டு கொடுத்தாரு. சனாதனம் வள்ளலார் வந்து சனாதனம் சனாதனம் தான் வள்ளலார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் வைகுண்டர் அவரை பற்றியான தவறான விஷயங்களை சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய ஒரு முசிறியில் இருக்கக்கூடிய காலேஜ் ஐடி ரைடுக்கு உள்ளாவது அந்த காலேஜுக்கே போகிறாரு ஃபங்க்ஷனுக்கு. ஆளுநர் பதிவாளர் ஜெகநாதன் அவர் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது. குற்றச்சாட்டு இருக்கும்போதே அவரை பார்க்க போகிறாரு. இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பண்ண போகிறாரு. இன்னொன்று, பல பல்கலைக்கழகத்துக்கு வந்து பதிவாளரே போடாமல் இந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயத்துக்கெல்லாம் இவரும், ஏன்னா நிறைய பேர் மேலே நம்ம குறை சொல்லும்போது இவரையும் குறை சொல்லணும், இவரும் போட்டிருக்க வேண்டியது தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையை வந்து மடமாக்கிட்டார். எல்லா காரம் அவங்கள அவாளெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடுறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு ப படிக்கக்கூடிய பசங்கள்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் வந்து ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது, நீ ஐஏஎஸ் ஆனீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ட்டு இல்லாத ஒரு விஷயத்தை பண்ணுறது. இப்படி முரண்பாடுகளின் மொத்த உருவம் மட்டுமல்ல, தமிழகர்களின் உணர்வுபூர்வமான எல்லா விஷயத்தையும் சீன்னவர். தமிழ்நாடு சட்டசபைக்கு போயிட்டு சு அங்கே கொஞ்ச நேரம் கூட இல்லை, ஏன்னா என்ன மரியாதை எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி வெளியில் வர்றது, எதுக்கு பெட்ரோல் போட்டு வரீங்க, எதுக்கு வரீங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இப்படி அவருடைய அதாவது என்னென்னா அதிமுக அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த ஊழல் வழக்குக்கு இவர் வந்து ஒப்புதல் கொடுக்கறதில்ல. தமிழக அரசு ஒரு ரூட்டில் போனால் இவர் வேறு ரூட்டில் போவார். மும்மொழி கொள்கையை தான் சரிம்பார், புதிய கல்விக் கொள்கை தான் சிறந்ததும்பார். தமிழகத்தில் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் மதிக்கவே இல்லை, தமிழர்கள் வந்து இப்படி இருக்கீங்களே அப்படின்னு பீகார்லேருந்து வந்து நமக்கு ஐடியா கொடுத்துட்ருப்பார். இப்படி பல்வேறு விஷயங்களை சொன்ன ஆளுநர் அவர்களை ஏன் இப்போது மாற்ற வேண்டும்? ஏன்னா பிஜேபி தெரியும் இவரை எந்த அளவுக்கு வச்சுக்கணும்னு. இங்கேருந்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா இவர் பேசினார்னா திமுக ஸ்கோர் பண்ணிடும், இவ்வளோ நாள் பேசுறது வேற, தேர்தல் நேரம். நல்லா யோசனை பாருங்கள், போன எம்பி தேர்தலில் அந்த ஆறு மாதம் நீங்கள் எடுத்து பாருங்கள் லிஸ்ட்டை, எட்டு மாதம் எட்டு மாதம் ஆளுநர் பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் எம்பி எலெக்ஷன் வரும்போது பேசினா இருக்கிற பத்து ஓட்டு போயிடும். அப்போ ஆளுநரை மாற்றம் மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடியோட கோரிக்கையாக இருக்கும். ஏன்னா இல்லை இந்த டைம் மாத்திர டைம் தான் அவங்களுக்கு. அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் அவரை வச்சுக்கக்கூடாது, ஏன்னா இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனை வருது. இல்லைன்னா அவர் பேசாமல் இருக்கணும். அவர் பேசாமல் இருப்பாரா? அவர் பேசக்கூடாது, அவர் நான் பேச மாட்டேன்னு சொல்கிறதுக்கு தான் டெல்லி போயிருக்கார். டெல்லி இப்போ போனது ஜனாதிபதி விஷயமாக மட்டும் இல்லை, ஆளுநருக்கு காலக்கெடு மட்டும் இல்லை, என்னை இதே போஸ்ட்டில் வைங்க, இப்படி ஒரு இளிச்சவாய ஸ்டேட் எங்கேயுமே கிடைக்காது, நான் எவ்வளோ மோசமான கருத்துக்களை இல்லை அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னால் கூட ரொம்ப புன்வு புன்முறுவலோடு என்னை ஏற்றுக்கிறாங்க.
எப்பயுமே தமிழர்கள் அப்படி தான் இருப்போம். நம்ம இதே வந்து ஒரு கர்நாடகாவில் போயிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மராட்டியத்தில் இந்திய திணிச்ச உடனே எவ்வளோ பெரிய விஷயம், முதலமைச்சரே பின் யோசிக்கிறார். தமிழ்நாட்டில் அதையும் நம்ம கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியாக அதற்கு ஒரு குணம் கொண்டு வர. நம்ம அந்த அளவுக்குலாம் யார் மேலேயும் கோவப்பட மாட்டோம். நமக்கு உணர்வுகளை தட்டி எழுப்பவே லேட்டாகும். ஏன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம த தங்கிலீஷ்க்கு வந்துட்டோம். ஆங்கிலம் வந்து என்ன சொல்கிறதுனே புரியல. தமிழ் மெல்ல சாகுங்கிறாங்கல்ல. இப்போ நம்மளே இப்போ சைக்கிள் மற்றதுக்கெல்லாம் பார்த்தா டைக்கிள், இப்போ சைக்கிள் தான் சொல்ல முடியும். மிதி வண்டின்னு யார் சொல்கிறோம்? சாரி, thank you, நன்றின்னு எத்தனை பேர் சொல்கிறோம்? ஏய், இது என்னங்க இது இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து வரக்கூடாதுன்னு தான் நம்ம நினச்சோம், வந்துருச்சே. சரி, இனிமேலாவது இருக்கிற கொஞ்ச நெஞ்ச தமிழையாவது காப்போம். ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த இனத்தை அழிக்கலாம். அந்த மொழி உணர்வு கண்டிப்பாக வேண்டும். அது நம்மகிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு அந்த மொழி உணர்வு இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்போல்லாம் வெளியில் போய் இளைஞர்கள்ட்ட பேசும்போது மொழியா உணர்வான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லித்தராது நம்மளுடைய தவறு தான். தந்தை பெரியாரை பற்றி நம்ம பேசுகிறோம். தந்தை பெரியாரை இந்த அளவுக்கு பிஜேபி இழிவுபடுத்துது அப்படிங்கும்போது ஏன் இழிவுபடுத்துகிறாங்க? நம்ம தந்தை பெரியாரை பற்றி முழு விவரங்களை சொல்லலையே, முழு விவரங்கள் அவரை பற்றி படிக்கவே இல்லையே நம்ம. அப்புறம் எப்படிங்க சினிமா நடிகர் பக்கம் போனால் போவாங்க, சினிமா நடிகரை முதலமைச்சர் ஆகிட்டுன்னு ஏன் ஆக்க மாட்டாங்க? நீங்கள் எங்கே உங்களை பயிற்றுவித்தீங்க? யோசனை பாருங்க. திராவிட இயக்கத்தையே சொல்கிறோம். இந்த திராவிட இயக்கங்கள் அண்ணாவை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் ஏன் காமராஜரை பற்றியும் எத்தனை பேர் படித்தாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க, எத்தனை பேர் படித்தாங்க? தந்தை பெரியார் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்காரு, ஏன் வந்து தமிழகம் வெகுண்டு எழலை? இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்போ ப பண்ணியிருக்க முடியுமா? ஏன் இப்போ பண்ணுறாரு? எச் ராஜாலேருந்து எல்லாம் ஏன் பண்ணுறாங்க? அவங்க ரொம்ப நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு மேட்ரு தெரியாது. இப்போ இருக்க இளைஞர் சமுதாயத்துக்கு என்னமோ பேச வேண்டியது. தவறுகள் ஆயிரம் இருக்கலாம் சார், முரண்பாடுகள் இல்லாத மனிதர்கள் இருக்க. பெரியாருக்குள்ளும் முரண்பாடு, முரண்பாடுகளின் உருவம் தான் மொத்த உருவம் தான் பெரியார். ஆனால் அவர் செய்த பங்களிப்பை மறுக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. காமராஜர் ஐயாவை வந்து இன்றைக்கி வந்து காங்கிரஸ் ஒரு காங்கிரஸை காங்கிரஸ் தான் காமராஜர் ஐயாவை கொண்டாடி இருக்கணும். அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு, அவரை வச்சு நீங்கள் ஆட்சியை பிடிச்சிருக்கணும் காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸ் அதை பற்றி சொல்லவே இல்லையே. காமராஜர் ஐயாவை மறந்துட்டாங்கன்னே சொல்லலாம். வாழும் காமராஜர்னு போஸ்ட் அடிக்கும்போது ரொம்ப என்ன சொல், வாழும் காமராஜரா? காமராஜர் ஒருத்தர் தான்ப்பா, அவர் மாதிரி இன்னொருத்தர் பிறக்கலையேப்பா, எப்படிப்பா வாழும் காமராஜர்? மனுநீதி சோழன்லாம் போஸ்ட் அடிக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? இப்போ ஆளுநர் மேட்ரு, ஆளுநரை மாற்றுவது அப்படின்னு முடி முடியான உடனே இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் போய் டெல்லியில் பேசியிருக்கார் பொழுது மாற்றாதீங்கன்னு தான் பேசியிருக்கார். அவர் நட்டாலேருந்து அமித்ஷாலேருந்து எல்லாம் பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் நாயுடு நாயுடு என்ன நினைக்கிறாரு, இங்கே ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக போடணும். ஏன்னா ஆளுநர் அவர் சொல்லியிருப்பார் பொழுது என்ன கால்குலேஷன் நமக்கு ஒன்றும் புரியல. ஏன் வந்து நாயுடு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறார் நமக்கு புரியல. ஆனால் நாயுடு சொல்கிறவர் தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வர போகிறார், ஆந்திராவை சேர்ந்தவருங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இவங்களுக்கு பலன் கொடுக்கும்? ஏன்னா இன்றைக்கி வந்து நாயுடுவையும் நீங்கள் கணக்கை மிஸ் பண்ண வர மாட்டாருங்க. நாயுடு ஒரு மிகப்பெரிய தெரிந்த பொலிட்டிக்கல் தான்.
அவர் ஏகப்பட்ட கேம் விளையாடுவார். அப்போ என்ன யோசிச்சிருப்பார் ஆளுநர்? நீங்கள் நாகாலாந்தோ மணிப்பூர்லேருந்தோ இந்த மாநிலத்தை பற்றி தெரியாத ஒருத்தர் ஆளுநராக போகிறத விட ஆளுநர் ரவியில் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டார். ஆனால் இந்த இந்த ஸ்டேட்டை பற்றி தெரிஞ்ச பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திரா இருந்தால் இன்னும் நல்லது. ஏன்னா ஆந்திராவை சேர்ந்தவராக இருந்தால் ஓரளவுக்கு தமிழ் பேசுகிறவரை கூட இருப்பாங்க, இல்லை தமிழ் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அது என்ன கால்குலேஷன் தெரில, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. இப்போ ஆந்திரா பத்திரிகைகள் அதான் போயிட்டுருக்குது. நமக்கு ஒரு ச நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அப்பா ஆளுநர் போகிறாரப்பா, ஐயோ பட்டாசு வெடிப்போம்பா, தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டாசு தான். ஆளுநர் ரவி அவர்கள் வந்து வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றினாங்கன்னா பட்டாசு தான். அப்போ அண்ணாமலை அவர்களை எம்பி கொடுத்து அவர் மினிஸ்டர் ஆக போகிறாங்கன்னா இது வரைக்கும் தெரியாது, சொல்ல முடியாது. எம்பி ஆக்கி அப்படியே வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம், எம்பி ஆக்கி பத்தோடு பதினொன்று. ஆனால் இன்னொன்றுங்க, நீங்கள் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக கூட என்ன பவர் உங்களுக்கு? இப்போ அண்ணாமலை தரப்பில் யோசிங்க, தமிழ்நாட்டுக்காக எவ்வளோ போ தமிழ்நாட்டு பிஜேபி எவ்வளோ வளர்த்தவர். கேடி ராகவனுடைய வீடியோ போட்டு தமிழர்கள் மக்கள் தமிழர்கள்ட்ட ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட்டை கொடுத்தவர். அது எவ்வளோ மட்டமான கண்டென்ட், ஆனால் என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் அவங்க சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ணாமலையுடைய சாதனைகள் தமிழ்நாட்டில் அவர் அவர் சென்ற நடைபயணமாகட்டும், ரெண்டு நாள் நடைபயணம் போயிட்டு மூணாவது நாள் டெல்லி போயிடுவார். அதுக்கப்புறம் எங்கே இருக்காருன்னே தெரியாது, ஒரு நாள் நடைபயணம் முடிஞ்சிருச்சுங்கன்ட்டார். தமிழ்நாட்டு மக்கள் முடிஞ்சிருச்சா, என்னங்க ஆரம்பித்த மாதிரியே தெரியல, நான் முடிச்சிட்டோம், சரியான வெற்றி, வெற்றி நாயகனுக்கு பாராட்டு விழா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு பாராட்டு. அப்புறம் அவர் சொல்லுவார், நான் இருபதாயிரம் புக்கு நான் படித்து வச்சுருக்கேன், அவ்வளோ நான் ஒரு ஐடியா டிப்போ, காவல்துறையில் வந்து நான் அவ்வளோ நேர்மையாக பணியாற்றினேன், என்கிட்ட காசே இல்லை, என் நண்பர்கள் தான் வந்து எல்லா செலவையும் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், அந்த வாட்ச் வாட்சி வாங்கினது எப்படின்னு தெரியல, நம்ம அதை கவனிக்கல, வாட்ச் அவர் வாங்கினாரா ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாரு, இப்படி நிறைய. அதான் என்னன்னாங்க, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லும்பாங்கல்ல, ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே தெரியும், ஆனால் மக்கள் நம்ப மாட்டுறாங்க. ஏன்னா நிறைய பொய் சொல்லிட்டார். முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாவை அடிக்க போனாருன்னாரு, யாருமே சொல்லாது. என்னங்க பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிறாருன்னா, இல்லைங்க அவர் நிறையா படிச்சிருக்காரு, இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்காரு, படித்து நிறையா அவர் நிறைய அறிவை சேகரித்து வச்சுருக்காரு அப்படின்னு நிறையா அவருடைய சர்ச்சை உங்களுக்கு தெரியும். அண்ணாமலையுடைய சர்ச்சை தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது தெரியும். அவருக்குன்னு ஒரு நாலஞ்சு பேர் வச்சுருப்பாங்க, அதில் ஒரு ரெண்டு பேர் வெளியில் போயிட்டாங்க. அண்ணாமலையை பற்றிய ரகசியத்தை நாங்கள் சொன்னோம்னா அவங்க தனியாக வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் நடுறோம் நடுறோம்னு சொல்லி அவர் வீட்டுக்கு முன்னால் நட போகிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா ரீகால் பண்ணணும்ல, அண்ணாமலையை அண்ணாமலை வந்து இப்போ எம்பி ஆக போகிறாருன்னா அவரை பற்றிய விஷயம்லாம் நம்ம சொல்லியே ஆகணும்ல. கொடிக்கம்பம் வீட்டுக்கு நடுவில் நடுறாங்க, வேணாங்க மசூதி இருக்குது, எதுக்கு மசூதி இருக்குன்னு சொல்கிறாங்க. கொடிக்கம்பம் நடுறோன்ட்டு பிஜேபி போய் அந்த பனையூரில் ஈசிஆரில் நடுறேன்னு சொல்லிட்டு பண்ணி, ஆக்சுவலாக அண்ணாமலை இருக்கிறது வாடகை வீடு தான், அங்கே வந்து கொடிக்கம்பம் நடுறோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் கொடிக்கம்பம் நடல நடுறாங்க. போலீஸ் வேணாங்குது, வேணாங்க மசூதி இருக்குது, நாளைக்கு ஏதாவது கொடி ஏற்றுனா சும்மாவே கரெக்டாக பண்ண வரு வருவாங்க. பிஜேபி பற்றி தெரியும், அப்படி தான் பண்ணுவாங்க. சரி நல்லா கிளம்பி போயிட்டாங்க. நைட்டோட நைட்டாக ரெட்டிங்கிற ஒருத்தர் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி எல்லோரும் வாங்க நம்ம வந்து கொடிக்கம்பம் நடுறோன்ட்டு நைட்டு போய், அதாவது நான் நேர்மையானவன், நேர்மையானவங்களுக்கு நைட்டில் வேறு கொடிக்கம்பம் நடுவாங்களே, இது எப்படி அண்ணாமலை அனுபவி அனுமதிச்சார்? நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம், எல்லாம் ஆட்டோவில் கிளம்பி வந்துட்டாங்க.
பார்த்தா கொடிக்கம்பம் நடுறாங்க. அப்புறம் காவல்துறை அரெஸ்ட் பண்ணி, அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை இல்லை அரெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் இன்னிலேருந்து தியாகிகளாகிவிட்டாங்க. அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் அரெஸ்ட் ஆனார், நிறைய பேர் அரெஸ்ட். அதில் அமர் பிரசாத் ரெட்டி இன்னிலேருந்து தியாகி ஆகிவிட்டார், தலைவராகிவிட்டார். ஏன் அதான் வந்து இது பண்ணிட்டாராமே, இது இது ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாராமே. இந்த படத்தில் சொல்லுவாங்க நான் ஜெயிலுக்கு போகிறேன், அந்த கதையாயிடுச்சு. செக்கிழுத்த செம்மல் வ உ சி, காமராஜர் ஐயா அவர்கள், தேசபக்தை காந்தி அவர்கள், நேரு அவர்கள், இவர்கள்லாம் எதுக்கு ஜெயிலுக்கு போனாங்க, இவங்க எதுக்கு ஜெயிலுக்கு போகிறாங்க, இதே தலைவருங்கிறார் அவர். நமக்கு அவரை பற்றி என்ன சொல்கிறதுனே புரியல. இப்படி போயிட்டு இருந்த அண்ணாமலையுடைய வாழ்க்கையில் ஆருத்ரா மேட்ரு அதெல்லாம் கொஞ்சம் அவர் கொஞ்சம் பேருக்கு ரிப்பேர் ஆச்சு. நாங்கள் ஆருத்ரா மேட்டில் இதில் வந்து கம்பெனியில் முக்கியமாக இருக்கக்கூடியவருக்கு பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அப்புறம் நிறையா ரவுடிகள்லாம் போய் சேர்றாங்க. என்னங்க ரவுடிகள்லாம் சேர்றாங்கன்னு அண்ணாமலையை கேட்டால், அப்படியா எனக்கு அதை பற்றி தெரியாதுங்கிறார். இதுக்கு நடுவில் கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸ் அவருக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை, அண்ணாமலைக்கும் கேசவ விநாயகத்துக்கும் சண்டை, அண்ணாமலைக்கும் பொன்னாருக்கும் சண்டை, அண்ணாமலைக்கும் வானதி அவர்களுக்கும் சண்டை, அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் சண்டை, அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் சண்டை. நீங்கள் கேட்கலாம் சண்டை போடாத யாருன்னு, அவர் மட்டும்தான். அவர் ஒன் மேன் ஆர்மி தான், எல்லாத்தையும் அடிச்சு விட்டார். ஆனால் ஒரே ஒரு நல்லது பண்ணார், அங்கே உயர் ஜாதியினரெல்லாம் அடித்து விரட்டினார். எஸ் வி சேகர்லாம் பிஜேபியை மோசங்கிற அளவுக்கு பேச வச்சுட்டாரு. அப்போ யாரும் அவர் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸ் ஆனால் அவராலேயே ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல ட்ரைனிங் பண்ணால் தான் நீங்கள் பிஜேபியில் இருக்க முடியும், எல்லாருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ்ல ட்ரைனிங் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் சொன்னால் தான் தலைவராகுவாங்க எல்லா ஸ்டேட்லேயும். ஆனால் ஆர்எஸ்எஸ்லேயே இல்லாமல் நேராக போலீஸ் ஆஃபீஸராக இருந்து ரிசைன் பண்ணுறாரு, துணைத் தலைவர் ஆகிறாரு. டக்குன்னு எலெக்ஷனில் நிற்கிற ஒரே ஆள் ஐயா அண்ணாமலை தான். துணைத் தலைவராகி கொஞ்ச நாள்லேயே தலைவராகிட்டார். அப்போ நேராக மோடி அமித்ஷாவுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறனால ஆர்எஸ்எஸ் எப்படி இவரை விட்டுரும்? ஒன்று வேணாம். நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரனை வந்து தலைவரான உடனே ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போயிட்டு வாங்க, ஏன்னா பகைச்சிக்கு வேணான்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் உட்கார வச்சு பார்க்காம அனுப்பிட்டாங்களாம். ஏன் அவங்க அப்படி தான் சார். ஒன்று வேணாம். ஜெயந்திர சரஸ்வதி சாமிகள் போன வாரம் அவன் பேசின பேச்சு என்ன? உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய மக்களே நம்மெல்லாம் கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கணும், எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கக்கூடாது இப்படி தான் சொல்கிறாரு. நீங்கள் வெளியில் போய் சாப்பிடாதீங்க, வெளியில் போய் சாப்பிடாதீங்க எதுக்கு சொல்லுவோம்? ஹோட்டலில் சாப்பிடாதீங்கன்னு. ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்காதுங்க, எப்படி சமைக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் இவர் அப்படி சொல்லல, ஹோட்டலில் சமைக்க சா சாப்பிட்றத சாப்பிடாதீங்க, நம்ம வீட்டில் சமைச்சு நம்ம ஆளுங்க செய்கிறத சாப்பிடுங்கன்னா என்ன அர்த்தம்னே புரியல. அவர் ஒரு பக்கம் இன்றைக்கும் இந்த ஜாதிய விஷயங்கள் இருக்கிறது. பெரியார் திராவிடர் கழகம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதில் அடு அடுத்த தகவல் என்ன? எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார், வேணாங்க ஆளுநரை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே அவர் ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருக்கார். இன்னும் அவருடைய பாதுகாப்பை பலப்ப பலப்படுத்துவாங்க. கூட்டணியில் வந்துட்டாங்கல்ல, இன்னும் ஒரு வருஷம் எடப்பாடி பழனிசாமிக்கு சூப்பரான வேலைலாம் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் ரோட்டில் விட்டுருவாங்க, அவ்வளோதான். அது வரைக்கும் நல்லா தான் வச்சுக்குவாங்க. ஷிண்டே மாதிரி அவங்க அவங்களுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. காரியம் ஆகி முடிஞ்சால் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
அப்போ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து எம்பியா, சரி எம்பி ஆகிறார் அப்படின்னா மினிஸ்டர் ஆக்குவாங்களான்னு அடுத்த கேள்வி. ஆனால் இன்னைக்கு பிஜேபி அவரை எம்பி ஆக்க முயற்சிக்குது, அதுக்கு நாயுடு ஓகே சொல்லிட்டாருங்கிறது தான் வரக்கூடிய தகவல். அதற்கு பிரதிபலனாக இவர் மினிஸ்டர் ஒன்று கேட்குறாரா ரெண்டு கேட்குறாரான்னு தெரியல நாயுடு. ஏன்னா நாயுடுக்கு என்ன லாபம்? அண்ணாமலை ஏன்னாப்பா ஏற்கனவே அங்கே லிஸ்ட்டு பெருசு. இந்த விஷ்ணுவர்த்தன் ஒருத்தர் வேறு இருக்கார், ஏற்கனவே மாத்தூர், இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இவங்களெல்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தாங்க எம்பி சீட்டு. அப்போ ஆந்திராவிலிருந்து அண்ணாமலை தேர்வு செய்யப்பட்டால் சென்ட்ரல் மினிஸ்டரில் ஒன்று கொடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டு கொடுப்பாங்களா பிஜேபி? சரி, இல்லாட்டினா தெலுங்கு தேசத்துக்கும் ஒரு ஒரு மினிஸ்டர் கொடுத்துட்டு ஐயா அண்ணாமலையும் மினிஸ்டர் ஆக்குவாங்களான்னு அண்ணாமலையும் மினிஸ்டர் ஆக்குவாங்களான்னு சந்தேகம். ஏன்னா அண்ணாமலை மினிஸ்டர் ஆக்குறதுனால என்ன இப்போ என்ன இப்போ கிடைக்கும்? அண்ணாமலையை மினிஸ்டர் ஆக்குனா இன்னொரு பக்கம் எடப்பாடி மனஸ்தாப்படுவார், கண்டிப்பாக மனஸ்தாப்படுவார். என்னங்க அது நம்ம இன்னொன்று அண்ணாமலை வந்து தமிழ்நாடு அரசியலில் தலையிடக்கூடாதுன்னு தான் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய எடப்பாடி டிமாண்ட். ஆனால் என்னைக்கு வந்து அண்ணா அண்ணாமலை வெளியில் வந்தாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து அறிக்கை, வேளச்சேரியில் காவலர் தாக்கப்பட்டார், இங்கே வந்து பிரச்சனையாகுது, பார்த்தீங்களா எல்லா விஷயத்துக்கும் நயினார் அறிக்கை விட்றாரோ இல்லையோ முதல் அறிக்கை அண்ணாமலைகிட்ட தான் வருது. தமிழ்நாடு அரசியலில் நான் தொண்டனாக இருப்பேன்னா தொண்டர் பண்ணுற வேலையை எல்லா தொண்டரும் இப்படி தான் அறிக்கை விட்டுட்ருக்காரா? நல்லா யோசனை பாருங்கள். கடைசி நேரத்தில் அண்ணாமலை வா தமிழிசை சண்டை வந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழிசை தனியாக ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க கொஞ்ச நாளாக. கரெக்டாக அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ ரிசைன் பண்ணிட்டு போகிறார், நயினார் வர்றார். அதுக்கப்புறம் தமிழிசையோ வானதியோ பெருசாக அறிக்கையை விட மாட்டாங்க, நயினார் மட்டும்தான். ஏன் அண்ணாமலை போனால் போனால் போதும், கமலாலயத்தில் அண்ணாமலை இல்லைப்பா நிம்மதியாக இருப்போம்பாங்க ரேஞ்சில் அங்கே போய் ஒரு பெரிய விஷயம். அண்ணாமலைக்கும் நயினாருக்கு இருக்க சண்டை ஊர் அறிஞ்சது. இந்த நாலு கோடி மேட்டரை யார் போட்டு கொடுத்தது? நயினாருக்கு தெரியாமையா இருக்கும். யோசனை பாருங்கள். நயினாருக்கு தெ ஏங்க எல்லா ஊருக்கும் பணம் பிஜேபி அனுப்புது, அது போகுது. இந்தியா முழுக்க பிஜேபி பணத்தை மட்டும் வைத்துவே ஜெயிக்கக்கூடிய கட்சி, இவிஎம்ஐ வைத்து மட்டுமே வைக்க ஜெயிக்கக்கூடிய கட்சி. ஊழல் அப்படின்னா இந்தியாவில் ஒரே ஒரு பேர் தான் பிஜேபி. ஏன் அவங்க மாட்டவே இல்லை, ஆனால் அவ்வளோ ஊழல். மகாராஷ்டிரா எம்பிக்கு பதினஞ்சு லட்சம் கொடுத்து பதினஞ்சு கோடி கொடுத்து ஒரு எம்எல்ஏ வாங்குறாங்கன்னா பிஜேபிட்ட காசு என்ன காசு? தேர்தலை அவங்களை அணுகக்கூடிய விதம் எல்லாமே பவர் இருக்குது சார், பணம் இருக்குது. அப்போ இவ்வளோ பணம் வச்சிருக்கக்கூடிய பிஜேபி அண்ணாமலை அவர்களுக்கு மூவாயிரம் கோடி கொடுத்ததான். அதாவது வந்ததுலேருந்து அவர் செலவு பண்ணுறதுக்கு எங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வழக்க சொல்லி மூவாயிரம் கோடிக்கு என்ன தான் வளர்த்தாங்க நமக்கு தெரியல. வளரலைன்னு வச்சுக்கோங்க, இங்கே வளராதுன்னு வச்சுக்கோங்க பிஜேபி. ஏதோ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கிராமம் கிராமமாக பிஜேபி இருக்குங்கிறத காட்டினதில் பெரிய பங்கு அண்ணாமலைக்கு உண்டு, ஏதோ மறுக்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு காமெடி கண்டென்ட் நிறையா கொடுத்தார், சாட்டையால் அடித்ததெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சது. அவர் ஏதாவது பேசுவார், அடிக்கடி உதைக்க உதம்பார், என்னென்னமோ சொல்லுவார். அவர் நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், எதுவும் கேட்கக்கூடாது, கேட்டால் பத்திரிகையாளர் மேலே கோவப்படுவார், என்னை பற்றி தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பார், என்னென்னமோ என்னை அரெஸ்ட் பண்ணி பாரும்பார். அவர் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. தமிழ் ஏதோ ஒன்று பண்ணி தமிழ்நாட்டில் பிஜேபின்னு ஒன்று இருக்குப்பா, அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு ஆள்பா. ஆனால் என்ன சிக்கல், இப்போ அண்ணாமலையை புகழ்ந்து பேசுகிறவங்கள்ட்ட ஒரே கேள்வி தான், ஆண்டவங்களுடைய ஊழல், ஆள்பவர்களுடைய ஊழல், அதை கொண்டு வரேன்னு சொன்னார்ல. எங்கப்பா திமுகவை மட்டும் ஊழல் சொன்னீங்க, அதிமுக பற்றி பேசவே இல்லை. என்ன அண்ணாமலை நாணயஸ்தன்? நம்ம ஒன்றும் புரியல. என்ன அண்ணாமலை நாணயமானவர்? நீ நாணயமானவர் தான் என்னங்க பண்ணியிருக்கணும்? நீங்கள் தான் ஐபிஎஸ் ஆஃபீஸர், நான் தான் பெரிய ஆளுங்கிறீங்களே. அதிமுக பற்றி பேச வேண்டியது ஏன் பேசல? எது தடுக்கிறது உங்களை? இந்த வெற்றி ஜவடால் விட்டுட்டு நான் தான் பெரிய ஆள், ஏதோ இவர் மட்டும்தான் யோக்கியங்கிற மாதிரி ஊரில் இருக்க யாருமே யோக்கியம் இல்லை. பத்திரிகையாளரை பார்த்து நீ நூறுரூவா இரநூறுவா வாங்குங்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ காசு வாங்குனீங்க ஐபிஎஸ் இருக்கும்போது? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பத்திரிகையாளர் எவ்வளோ சம்பளம்? அவங்கள பார்த்து இந்த மாதிரி கேட்குறீங்களே, அதனால தான் இந்த ரேஞ்சில் உட்காந்துருக்கீங்க. எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி அப்படிங்கிற கட்சியை ஒரு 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 தடவை போகும். அது வரைக்கும் அண்ணாமலை வந்து பெரிய அளவுக்கு ஆவாரா நமக்கு தெரியல. ஏன்னா என்றைக்குமே நீங்கள் பண்ண பாவங்கள் உங்களை சும்மா விடாது. தமிழகத்தில் பிஜேபி அப்படிங்கிறது வளர்ந்து வளர்க்கறதுக்கு அண்ணாமலை உபயோகமாக இருந்தார். அது மிகப்பெரிய பாவம், அதில் மாற்று கருத்தே இல்லை. என் தலைவன் மோடி, என் தலைவன் மோடி, அவரை போய் தோக்கிற கேண்டிடேட் எடப்பாடி சொன்னாருன்னு சொன்னார் பாருங்க. உண்மையிலே எடப்பாடி சொல்லியிருந்தால் மகிழ்ச்சி. எடப்பா இந்த நாட்டில் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இருப்பதனால் தான் இவ்வளோ பிரச்சனை. கோத்ராலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இது அண்ணாமலை நியாயப்படுத்துகிறாருங்கும் போது அவருடைய அறிவை பார்த்து நமக்கு என்ன நினைக்கிறது? சரி, அவர் தான் இருபதாயிரம் புக்கு படித்து வேறு என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. தமிழ்நாடு மக்கள் தான் பேச வேண்டும். நீங்கள் தமிழ்நாடு மக்கள்கிட்ட போய் அண்ணாமலையும் கேளுங்க, ஆளுநரையும் கேளுங்க, எப்படி மரியாதை இருக்குங்கிறது தமிழ்நாடு தெரியும். ஆனால் அவங்களுடைய கைத்தடிகளெல்லாம் வச்சு அண்ணாமலை இல்லைன்னா தமிழ்நாடே போச்சு. நல்லா இருக்குது தமிழ்நாடு, சூப்பராக இருக்குது. அதனால் இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் எம்பி ஆகி ஆக போகிறது உறுதி. ஆனால் அமைச்சராக்குவாரா இல்லையாங்கிறது இன்றைக்கி வந்து முடிவு பண்ணி தான். எடப்பாடியெல்லாம் ஒத்துக்குவாரா? அமைச்சராகிட்டா சும்மா இருக்க மாட்டார். பக்கத்து ஸ்டேட்லேருந்து அவரார் தமிழ்நாட்டில் தலையிடுவார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தலையிடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது முடிவு தெரியவில்லை. ஆனால் நாயுடு ஒரு முடிவு பண்ணிட்டார். ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் தான் இப்போ ஆளுநர் ஆகணும்னு சொல்லிட்டு பேர் தெரில இப்போ வரைக்கும். ஆனால் அரசியல் புரசலாக வந்துருச்சு, தகவல் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க, அது உர்ஜிதம் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. ஆந்திரா அரசியலை சுற்றி இந்த பேச்சு தான். நாயுடு சொல்பவர் அடுத்த தமிழ்நாடு. சரி, நீங்கள் எல்லாம் கேட்கலாம், ரைட்டுங்க ஐயா ஆளுநர் நம்மளுடைய அறிவு டிப்போ, ஐடியா டிப்போ வந்து நம்ம ஸ்டேட்லேருந்து போனால் வேறு எந்த ஸ்டேட்டுக்கு போவார், வேறு எந்த ஸ்டேட்டுக்கு ஐடியா தேவைப்படுது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு வேறு எந்த ஸ்டேட்டுக்கு இப்போதைக்கு ஐடியா தேவைப்படலை. மேற்கு வங்காளத்துக்குலாம் அனுப்புனா மம்தா வந்து அதெல்லாம் எதிர்கொள்ள முடியாது, அவருக்கு ஆனந்த போஸே ஓகே. அப்புறம் என்ன பதவி கொடுப்பாங்க அப்படின்னா, இல்லை இல்லைங்க, அவர் சிரிக்காமல் கேட்கணும் நான் சொல்கிறத, அவர் வந்து பீகாரில் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு கூட யோசிக்கிறாருன்னா, அதான் நிதிஷ்குமார் இருக்கார். இல்லை, நிதிஷ்குமாருக்கு வயசாயிடுச்சு, ஆந்திரா பீகார் அரசியலுக்கு போகலாமான்னு இப்போ ரொம்ப தீவிரமாக ஐயா ஆளுநர் யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா தன்னுடைய அரிய கருத்துக்களை நிறையா சொல்லிட்டாரு, நிறையா போஸ்ட்டில் இருந்துட்டார். ஏன்னா நாகாலாந்தில் இவர் இருக்கும்போது இவர் அந்த பதவி விட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க மக்கள், அவ்வளோ இவர் மேலே மரியாதை. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழுக்களுக்கு ரெண்டுக்கும் உடன்பாடு ஏற்படும் போது இவர் தான் பொய் சொல்லி அந்த உடன்பாடில் கையெழுத்து போட்டார்னு பெரிய நாகாலாந்து போனாவே சர்ச்சைக்கு பேர் போனவர் தான். இங்கேயும் தமிழ்நாட்டில் பார்த்தோம் எவ்வளோ சர்ச்சை இருக்குன்னு பார்த்தோம்.
ஆளுநர் மாளிகை என்ன பண்ணிட்டு இருக்குங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். திடீர்னு ஊ ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தணும்னு வேற கிளம்பியிருக்காரு. இப்போ தன்கரை வேற கூப்பிடுறாரு. சரி, இப்போ போகிற வரைக்கும் என்ன வேணால் பண்ணிட்டு போகலாம்னு நினச்சிருக்கலாம். மற்றபடி ஆளுநர் அவர்களுக்கு இன்னும் போஸ்டிங் சொல்லலை. பட் போஸ்டிங் போடாமல் இருந்தால் அவர் ஓய்வு நேரத்தில் அவர் எழுதக்கூடிய கட்டுரைகள் அப்படிங்கிறது இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏன்னா ஆளுநர் ரவி கட்டுரை எழுதினார்னா ரொம்ப அருமையாக எழுதுவார். ஏன்னா ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இந்தியா உருவாச்சுன்னு அவர் தான் முத முதல்ல தன்னுடைய அரிய கருத்துக்களை சொன்னார். அமெரிக்கா எப்படி உருவாச்சு, ஐரோப்பியா உருவாச்சுன்னு கட்டுரை வேணால் எழுதிட்டு இருக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தமிழ்நாட்டு மக்கள் தயவுசெய்து இங்கேருந்து கிளம்புங்க தம்பி அப்படின்னு தான் சொல்கிறோம். நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். இன்னொன்றுங்க, அதிமுக திமுகவை பற்றியும் நம்ம விமர்சிக்கிறோம், அதிமுக பற்றியும் விமர்சிக்கிறோம். அதனால் நடுநிலையாளர்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம். நிறைய அண்மை தகவல் கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணி ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.